அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 8/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாரு, அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்தா உங்க வாழ்க்கைக்கு நல்லது, எல்லாத்தையும் தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது சர்வ ஏகாதசி தினமா இருக்கிறதுனால பெருமாளை வழிபாடு செய்ய, பெருமாளுக்கு விரதம் இருக்க உகந்த நாள். பொதுவாவே இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். அவரை வழிபாடு செய்யறதுக்கு தகுந்த நாள் தான். மேலும் ஏதாவது சொத்துக்கள் பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்குல இருக்கு, ஒரு கைப்பிடி மண்ணு கூட எனக்காக இல்ல, வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க அந்த நிலம் சம்பந்தப்பட்ட ஆசைகளும் சரி பிரச்சனைகளும் சரி, ஆசைகள் நிறைவேறும், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு சாதகமா அந்த நில பிரச்சனை முடிவுக்கு வரும். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கும் சரியான நாள் தான். எப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இந்த ராகு கால வேலை அப்படிங்கிறது பிற்பகலுக்கு மேல 3 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல யாரெல்லாம் துர்க்கை அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று அவங்கள வழிபாடு செய்யறீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும், எதிரிகளுடைய தொல்லைகள் மறையும். அதே மாதிரி தொழில்ல போட்டி பொறாம இருந்துச்சுனாக்கா அது அனைத்துமே நீக்கி கொடுப்பாங்க துர்க்கை அம்மன். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கிறதுங்கிறது மௌன விரதம் மேற்கொள்வதும் ரொம்ப சிறப்பான விஷயம். மங்களகரமான காரியங்கள்லாம் கைகூடும். ஓகேங்களா? ஏன்னா விரதத்துல பல விதமான விரதம் இருக்கு. ஆனா அந்த மௌன விரதம் இருக்கவங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில இருந்துட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட சொத்து பிரச்சனை இருக்கட்டும், நிலம் பிரச்சனை இருக்கட்டும், பூமி பிரச்சனை இருக்கட்டும், இது எல்லாமே ஒண்ணுதானே. வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான வேலையில தங்கு தடையில்லாம உங்களுக்கு சாதகமா முடியும். அதே மாதிரி ஜாதக ரீதியா யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருந்துச்சு, திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னாக்க செவ்வாய்க்கிழமையில நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க 3 to 4:30 மணி, அதாவது மாலை நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி, குறிப்பா நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுக்கு அந்த திருமண தடைகள் நீங்கி திருமண பாக்கியம் உண்டாகும்.
பொதுவாகவே நம்ம எல்லாரும் செவ்வாய்க்கிழமையில நிறைய விஷயங்களை செய்யவே மாட்டோம். பணம் கொடுக்கறது, வாங்குறது, எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டோம். ஆனா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான நாள் தாங்க. குறிப்பா தெய்வங்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் தான். ஸோ அதனால நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலும் செய்யலனாலும் பரவாயில்லைங்க, தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. நம்ம கஷ்டங்கள் போகணும், நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் இந்த நாள்ல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க, முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க, பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நல்லதொரு மாற்றங்களை அந்த தெய்வங்கள் உங்களுக்கு அருளிடுவாங்க. நிறைய பேர் நம்பிக்கை இல்லாம வழிபாடு செஞ்சுட்டு எனக்கு அது நடக்கல இது நடக்கல, வேண்டாம். தூய மனதோட. இன்னொரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேங்க. நிறைய பேர் நம்ம வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளே நம்மளே தாழ்வா நினைச்சுக்கிறது தான். நான் சிம்மராசிக்கு அடிக்கடி ஒண்ணு சொல்லுவேன், நீங்க சிங்கங்கிறத மறந்து சில இடங்கள்ல நிறைய பேருக்கு இடம் கொடுத்துக்கிறதுனாலதான் அவங்க உங்களை சிங்கமா நினைக்காம சின்னது ஒரு எறும்பா நினைச்சு உங்களை வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஈஸியா உங்களை வந்து முடிச்சு விட்டுறலாம் அப்படிலாம் நினைக்கிறாங்க. பட் நீங்க யாருங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் உணர்ந்தா மட்டும்தான் உங்களுடைய செயல்பாடுகளும் அப்படி இருக்கும். நம்மளே நம்ம வந்து ரொம்ப தாழ்வா நினைச்சுக்கிறது, நமக்கெல்லாம் நடக்காது, நமக்கெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டாங்க, ஏங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க நல்லவங்க, உங்களுடைய செயல்பாடுகள் நல்லது, சோ உங்களுக்கும் நல்லது நடக்கும். இதை நம்பிட்டு தெய்வத்துக்கிட்ட ஒரு அட்டன்ஸை போட்டுட்டு அன்றாட வேலைகளை பாருங்க. நீங்க நினைத்த காரியங்கள் கை கொடுக்கும். காலைல தூங்கி ஏஞ்ச உடனேங்க உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கோங்க, உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இரண்டு கரங்களையும் நல்லா தேய்ச்சிட்டு உங்க உள்ளங்கையை பார்த்துட்டு அந்த இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு படுக்கையில இருந்து ஏஞ்சிட்டு அந்த நாள் தொடங்கி பாருங்க. அந்த நாள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. எப்பேற்பட்ட சிக்கல் விட்டாடா நாளைக்கு என் தலையே போக போகுது, இந்த பிரச்சனை நான் எப்படி வெளிவரட்டுன்னு கூட அந்த மாதிரி இருக்கிறவங்களை கூட நான் சொல்றேன். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. அந்த தலை போற பிரச்சனை கூட, தலைக்கு மேல இருக்கக்கூடிய தலைப்பாகி கூட டச் பண்ணாத அளவுக்கு அந்த பிரச்சனை வந்துட்டு சாதுவா முடிஞ்சு போயிடும். ட்ரை பண்ணுங்க, தெய்வம் உங்களுக்கு துணையா இருக்கும். சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமான், துர்க்கை அம்மன், பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். நீங்க எப்படி வேணா விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதுங்கிறவங்க வீட்லயே காலையில இருந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுக்குரிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு இந்த மூன்று தெய்வத்துல எந்த தெய்வத்துடைய நாமத்தையும் ஒரு 27 முறை சொல்லி முடிச்சுட்டு, முடிஞ்சா உங்க கைகளால ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அந்த பேப்பருக்கு நடுவுலையும் நான்கு புறத்துலயுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த தெய்வத்துடைய நாமத்தை மந்திர சொல்லா நினைச்சுக்கிட்டு மனசார உங்க வேண்டுதலையும் நினைச்சுக்கிட்டு எழுதி அந்த பேப்பரை மடிச்சு உங்க ஹேண்ட்பேக்லயோ இல்லை உங்க பர்ஸ்லயோ இல்லை உங்களுடைய பாக்கெட்லயோ வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த நாள் உங்களுக்கு நெகட்டிவா போகுதா இல்லையாங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தெய்வங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, நடக்கிறது இல்லாம உங்களுக்கு பாசிட்டிவா மாத்தி கொடுப்பாங்க. சரிங்க, இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி. முதல் விஷயம், இந்த நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளா இருக்க போகுது.
தாய் வழி உறவுகளால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். பட் அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. பிற்பகலுக்கு மேல நீங்க தொடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சாதகமா முடியும். குறிப்பா மாலையில பிள்ளைகள் கிட்ட கலந்து பேசி ஒரு முக்கியமான முடிவு எடுப்பீங்க. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பார்க்கறவங்க, ஆண்களோ பெண்களோ, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க துர்க்கம்மனை வழிபாடு செய்வதனால காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். அதே மாதிரி இந்த நாள்ல சிம்ம ராசிகளும் ஒரு விஷயம் ரொம்ப கவனமா இருக்கும். மத்தவங்களுக்கு ஓடி ஓடி போய் உதவி செய்வீங்க. நல்லதை நினைச்சு நீங்க ஒரு உதவி செய்வீங்க. ஆனா அதுவே உங்களை வந்து பொல்லாப்புல சிக்க வச்சிரும். சோ அதனால மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இது நமக்கு பின்னாடி ஏதோ பாதிப்பை ஏற்படுத்துமாங்கிறதுல கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலையே அப்படின்னு கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும். அதான் நம்மளுடைய வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு மத்தவங்களுக்கு போய் உதவி செய்யறன்ற பேர்ல சிக்கல்ல மாட்டிட்டு அப்புறம் எங்க நம்ம நினைக்கிற காரியம் நடக்கிறது? கொஞ்சம் பாத்துக்கோங்க. அப்புறம் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிற்று வலி சம்மந்தமா இன்னைக்கு உங்களுக்கு மருத்துவ செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல கவனம் தேவை. நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. எண்ணெய் பதார்த்தங்கள் சுத்தமா ஆகாது இன்னைக்கு. ஏன்னா அதனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்பினவங்க நல்ல நேரம் பார்த்து கை விரிச்சிருவாங்க. அது உங்களுக்கு மனவேதனையை ஏற்படுத்தும். சொல்லப்போனா ரொம்ப அர்ஜென்ட்டா ஒரு அமௌண்ட் கேட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வரேன்ப்பா கொடுக்குறேன்ப்பான்னுவாங்க. நீங்க அவங்கள நம்பிட்டு மற்ற இடத்துல ட்ரை பண்ணாம இருப்பீங்க. அவங்க ஒரு ஃபோன் பண்ணா கூட ஃபோன் எடுக்க மாட்டாங்க. பார்க்க போனா அங்க ஆள் இருக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி சிக்கல்கள் வரத்துக்கு முன்கூட்டியே நான் சொல்றேன். அப்படி ஏதாவது நம்பிக்கை வச்சிருந்தீங்க அப்படின்னாக்க உடனடியா வந்து வேற ஒரு சோர்ஸை தேடிக்கோங்க. இல்ல முடியல அப்படின்னாக்க அவங்கள நம்புறதை விட்டுட்டு நீங்க அடுத்து என்ன பண்ணுங்கிறத யோசிச்சுக்கோங்க. இப்ப சிம்ம வந்து யோசிப்பீங்க, என்னம்மா ஆரம்பத்துல உற்சாகமானாலும் சொல்லி ஸ்டார்ட் பண்ண கடைசியில வந்து பாத்தீங்கன்னா எச்சரிக்கையா இருங்க, யாரையும் நம்பாதீங்க அப்படி இப்படின்னு சொல்றியா அப்படின்னா, கண்டிப்பா இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு நல்ல நாளாகவே இருந்தாலும் நீங்க சந்தோஷமா இருக்க கூடாதுல்ல. அதுக்கு ஒரு சில நம்பிக்கையை கொடுத்து நம்ப வச்சு கழுத்துறதுல நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. சோ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்கிறத நான் முன்கூட்டியே சொல்றேன், சரிங்களா? அதே மாதிரி காதல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, உங்களுடைய காதல் உறவுல கோபம் வரும், ஒரு மாதிரி சோர்வா உணர்வீங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அப்படி நம்ம காதல் உறவு வந்து இன்னைக்கு நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறாங்க, இல்ல நமக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யறாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அமைதி காப்பது சிறப்பு. தன்னால அந்த காதல்ல வந்து கோபம் அப்படிங்கிறது ஒரு சில நொடிகள் தான். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அது நமக்கும் நல்லது, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் நல்லது. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல்கள் நீங்க போகுது. ஆடம்பர செலவுகளால சேமிப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால தேவையான செலவு தேவையற்ற செலவுங்கிறத பிரிச்சு பார்த்து செலவு பண்ணுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வரக்கூடிய கஸ்டமர் கிட்ட கனிவா பழகுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிர்ப்புகள் நீங்க போகுது. சொல்லப்போனா இன்னைக்கு எல்லா விதங்களிலுமே எல்லா விஷயங்கள்லுமே பொறுமை தேவைப்படக்கூடிய நாள்ல சொல்லி முடிக்கலாம். மேலும் இந்த நாள்ல வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றவங்களுக்கு நீங்க விரும்பிய நாட்டிற்கு செல்ல அனுமதி கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்கள் வந்து உங்க மனசை வந்து புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு பூர்த்தியாகும். ஒரு பெருந்தொகை இன்னைக்கு உங்க கைக்கு வரப்போகுது. திருமண முயற்சிகள்ல வெற்றி உண்டு. இன்னும் சொல்லப்போனா இன்னைக்கு யாருமே உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? தெரிஞ்சவங்க உதவி செய்ய மாட்டாங்க, ஆனா தெரியாதவங்க யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வருவாங்க. ஆனா அதை வந்து நீங்க ஏத்துக்கூடாது, தவிர்க்கிறது சிறப்பு. ஏன்னா அது பின்னாடி நமக்கு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். அதே பங்கு சந்தையில லாபம் கிடைக்கும். திடீர்னு பயணம் போவீங்க, அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அதிக ஆர்வம் இருக்கும். மேல் படிப்பிற்காக முயற்சி எடுப்பீங்க. கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதி கடனை இன்னைக்கு அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தேக ஆரோக்கியம்ங்கிறது கொஞ்சம் சுமார் தாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு முடிவு எடுப்பீங்க, முடிவு கிடைக்கும். தந்தை கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்க போகுது. காதல்ல அன்புங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு என்ன சொல்றது, ஒரு மாதிரி சங்கடத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கனவுகள் நனவாகும். வெளி நபர்கள்கிட்ட எச்சரிக்கை தேவைங்க. தம்பதிகளுக்கிடையே சண்டை வராமல் இருக்க வாய் வார்த்தைகளை வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடினமா உழைப்பீங்க, அதிக லாபம் ஈட்டுவீங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் கருதி முக்கிய புள்ளிகளை சந்திப்பீங்க. சொன்ன சொல்லை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுது. இன்னைக்கு மேலும் சொல்லணும்னா புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். விருந்தினருடைய வருகையினால வீடே களை கட்ட போகுது. பிள்ளைகள் வந்து உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பாங்க. வியாபாரத்துல நிதானமாக செயல்படுறது ரொம்ப அவசியங்க. தீராத பிரச்சனையில இருந்து இன்னைக்கு வந்து விடுபடுவதற்கான மாற்று வழியை கண்டுபிடிப்பீங்க. குடும்பத்திலுமே இன்னைக்கு உங்களுடைய கை ஓங்க போகுது. தோற்ற பொலிவு அதிகமாக போகுது. பணவரவு பொருள் வரவு உண்டாகுது. அடுத்ததா இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமை அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசி காரியங்களை சாதிப்பீங்க. மகிழ்ச்சி உற்சாகம் கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் உயர் அதிகாரிங்க உங்களை பாராட்டுவாங்க. மனசுக்கு இதமான செய்தி வரப்போகுது. உடல் சோர்வு நீங்க போகுது. வயிறு வலியும் மதியத்துக்கு பின்னாடி சரியாகிடும். வியாபாரத்துல பாக்கிகள் வசூலாகும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் ஆதரவா இருப்பாங்க. ஆன்மீகத்திலும் நாட்டம் ஏற்படக்கூடிய நாள். மேலும் இந்த நாள்ல குடும்ப உறுப்பினர்கள் பற்றின சிந்தனை மேம்படும். எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை விவேகத்தோட எடுக்க போறீங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகளை இன்னைக்கு பாக்குறதுக்கான சூழ்நிலை இருக்கு. சுப முயற்சிகள்ல அனுகூலமான பலன் உண்டு. அதே மாதிரி இந்த நாள்ல சின்ன சின்ன விமர்சன கருத்துக்கள் உங்களுக்கு வந்து நீங்கும். கூட்டாளிங்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. சொல்லப்போனா இந்த நாள் சிறப்பான நாளாகவே இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் சலனங்கள் நிறைந்து காணப்படும். மேலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் தாங்க. ஏன்னா நீண்ட நாட்களாக குடும்பத்துல இருந்த ஒரு தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.
அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில்ல லாபத்திற்கு குறைவு இருக்காது. எப்பவும் போலவே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளா தான் இருக்க போகுது. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உங்களை பொறுத்த வரைக்கும் பணியிடச் சூழல் சாதகமா தான் இருக்கு. கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, மேல் அதிகாரிகளும் சரி, உங்களுடைய பணிகளுக்கு ஆதரவு தான் தெரிவிப்பாங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி மேலிடத்துல இருந்து கிடைக்கும். உங்களுக்கான பொறுப்புகள் கூடும். தொண்டர்கள் மத்தியில உங்களுக்குன்னு ஒரு பெரும் கூட்டமே ஆதரவு தெரிவிக்கும். ஆக மொத்தத்துல இந்த நாள் எந்த விதத்திலுமே உங்களுக்கு பாதிப்பை தராத நாள்லே சொல்லலாம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளுங்கிறது விவேகம் தேவைப்படக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள்னு சொல்லலாம். காலையில செலவு அதிகரிச்சாலும் சரிங்க, நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். மேலும் இந்த நாள்ல உங்களை பத்தின வீண் வதந்திகள் வரும். அது வந்து பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. அடுத்த பூரம் நட்சத்திரம். மனசுல இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் நீங்க போகுது. வருமானத்துல இருந்த தடைகள் விலக போகுது. அதே மாதிரி மதியத்துக்கு மேல உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள் தாங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். விட்டு கொடுத்து செல்வதனால இந்த நாள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். மனதளவுல தெளிவை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதே மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பணம் கையில இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறத இன்னைக்கு கொஞ்சம் தவிர்த்துட்டு நாளைக்கு தள்ளி போடலாம். இல்ல இன்னும் ஒரு சில நாட்கள் கூட டைம் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடனே எடுக்கணும்னு ஏதாவது முயற்சிகள் இருந்தா அது பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் முடிவு எடுக்கணும். அது மாதிரி சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா திடீர் பயணம் போயிட்டு வருவீங்க. மற்றபடி இந்த நாளுங்கிறது எல்லா விதங்கள்லயுமே நீங்க சமாளிக்கக்கூடிய வகையில சாமர்த்தியமா அதை சரி செய்யக்கூடிய வகையில தான் இருக்கு. இந்த கடினமா உழைச்சு வெற்றி அடைஞ்சாதான் அந்த உழைப்புக்கு ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த நாளுங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு அப்படி இப்படி இருந்தாலும் முடிவுங்கிறத உங்களுக்கு உற்சாகத்தை கொண்டே முடியும். ஓகேங்களா? சில சவால்களும் இருக்கும், சில சந்தோஷங்களும் இருக்கும். மேலும் இந்த நாள் ரொம்ப சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான், துர்க்கை அம்மன், பெருமாள் இதுல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்தாலும் சரி இந்த நாள் உங்களுடைய நாள் தான். வெற்றி நிச்சயம்.